Lord, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 2 ராஜாக்கள் 18, Second Kings chapter 18 verse 4. அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். அந்த நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதற்கு நெகுஸ்தான் என்று பெயரிட்டான். மேடைகளை அகற்றி, அது முக்கியமான ஒரு காரியம். ஏனென்றால் இஸ்ரவேலர்கள் அங்க அவங்களுடைய பலிபீடத்துல மேடைகளை உண்டாக்கினார்கள். மேடைகள் அல்ல, மேடைகள் அகற்றப்பட வேண்டும். ரெண்டாவது, சிலைகளை தகர்த்து சிலைகளை கொண்டு வந்து விட்டார்கள். மூணாவது, விக்கிரக தோப்புகள், தோப்பையே வெட்டிட்டான். அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய மகத்துவமான ஊழியத்தை செய்திருக்கிறான் பாருங்கள். சத்துருவின் மேல், வானமண்டலத்தின் மேல், சாத்தானுடைய அந்தகாரத்தின் மேல் மேற்கொண்ட ஒரு பலன் கொண்ட ஒரு மனுஷன் தான் எசேக்கியா. அதே சமயத்துல வேதம் சொல்கிறது, மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை எல்லோருமே விக்கிரகமாகவே தொழுது கொண்டு விட்டார்கள். அன்றைக்கு வாதையினாலே சிக்கினவர்கள் வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஒரு கொம்பிலே உயரத்தில் வெண்கலத்தால் செய்யப்பட்ட அந்த சர்ப்பத்தை நோக்கி பார்த்த மனிதன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி அந்த விடுதலைக்காக நோக்கி பார்த்தார்கள். கடைசியில பாருங்கள், வெண்கல சர்ப்பத்தையே நோக்கி பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்க மறந்து விட்டார்கள். ஆகையினால் இவன் பார்த்தான், இது உனக்கு விக்கிரகமா மாறிவிட்டான். அன்னைக்கு விடுதலை கொடுக்கிறதற்கு தேவன் பயன்படுத்தின ஒரு யுக்தி, அதையே நீ விக்கிரகமாய் மாற்றி விட்டாய். உடைத்தெறிந்தான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில உடைக்க வேண்டியதை உடைத்து போடுங்கள், அகற்றி போட வேண்டியதை அகற்றி போடுங்கள், தகர்த்து போட வேண்டியதை தகர்த்தி போடுங்கள், வெட்டி போட வேண்டியதை வெட்டி போடுங்கள். தகர்க்க வேண்டியதை தகர்க்கட்டும், அகற்ற வேண்டியதை அகற்றட்டும், வெட்டி போட வேண்டியதை வெட்டி போடட்டும். ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். ஏசப்பா ஒரு விடுதலை தாரும், எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று யார் கேட்கிறீங்க? மகனே மகளே, உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். விடுதலை நாயகன் இயேசு உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். விடுதலை கொடுக்கிறவர் கர்த்தர். உலகம் தருகிற விடுதலை அல்ல, பரலோகம் தருகிற விடுதலை தான் நிரந்தர விடுதலை. எந்த காரியத்திலிருந்து விடுதலை காண முடியவில்லை, எந்த போராட்டத்தில் உட்கார்ந்திருக்கீங்க, எந்த சர்ப்பத்தின் ஆவி உங்களை மேற்கொள்கிறது, எந்த சத்துருடைய தந்திரங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள், எந்த பலவீனத்தில் சிக்கிக்கொண்டு சத்துருடைய போராட்டத்திலே போராடி கொண்டிருக்கிறாய். மகனே மகளே, பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுதே கர்த்தருடைய குணமாக்குற வல்லமை புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன். விடுதலை வேண்டும் என்று சொல்லுகிற மகனை வாய்களை விரிவாய் தர இப்பொழுதே ஒரு அக்கினி இறங்கி வருகிறதை பார்க்கிறேன். உங்களை கட்டியிருக்கிற கட்டுகளை உடைத்தெறிகிறார். விடுதலை உண்டாகட்டும். Take this prophetic word, receive it in Jesus name. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சுகமாகட்டும். Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.